வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழைய வேலையிலிருந்து புதிய வேலைக்கு தானாக இபிஎஃப் கணக்கு பரிமாற்றம், இபிஎஃப்ஓவின் வசதி எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னதாக வேலைகளை மற்றும் ஊழியர்கள் தங்கள் புதிய முதலாளியின் கணக்கிற்கு தங்கள் பிஎஃப் இருப்பை கைமுறையாக மாற்ற வேண்டும். இருப்பினும் புதிய தானியங்கி பரிமாற்ற முறையின் மூலம் பணியாளர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் புதிய முதலாளியின் கணக்கில் பிஎஃப் இருப்பு வரவு வைக்கப்படும். யார் தகுதியானவர்? இபிஎஃப்ஓவின் கீழ் உள்ள பழைய மற்றும் புதிய இபிஎஃப் கணக்குகள் உள்ள உறுப்பினர்களுக்கு இந்த வசதி கிடைக்கும். சில நிறுவனங்களுக்கான பிஎஃப் பங்களிப்புகளை நிர்வகிக்கும் விலக்களிக்கப்பட்ட பிஎஃப் அறக்கட்டளைகள் இந்த தானியங்கி பரிமாற்ற வசதியின் கீழ் வராது. முன் நிபந்தனைகள். தானியங்கி பரிமாற்றம் சீராக நிகழ பல முன் நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். இவை பின்வருவனவற்றை உள்ளடக்குகின்றன. யுஏஎன் மற்றும் ஆதார் எண்களை பொருத்துதல். யுஏஎன் மற்றும் புதிய முதலாளி வழங்கிய ஆதார் எண் ஆகியவை இபிஎஃப்ஓவின் தரவுத்தளத்தில் சேமிக்கப்பட்டுள்ள விவரங்களுடன் பொருத்த வேண்டும். ஆதார் சரிபார்ப்பு. ஆதார் எண் முந்தைய பணியிடத்தில் யுஏஎன்னுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டு சரிபார்க்கப்பட வேண்டும். உறுப்பினர் விவரங்களின் இருப்பு. இணைந்த தேதி, வெளியேறிய தேதி மற்றும் வெளியேறுவதற்கான காரணம் போன்ற விவரங்கள் முந்தைய பணியாளர்களிடமிருந்து கிடைக்க வேண்டும். செயல்படுத்தப்பட்ட யுஏஎன் வேண்டும். அதனுடன் தொடர்புடைய மொபைல் எண் செயல்பட வேண்டும். ஒரு ஊழியர் புதிய வேலையை தொடங்கும் போது முதல் மாதத்திற்கான பிஎஃப் பங்களிப்பு புதிய முதலாளியிடமிருந்து பெறப்பட்டால் தானியங்கி பரிமாற்றம் தூண்டப்படும். இருப்பினும் இந்த செயல்பாட்டின் போது பொருந்தாத விவரங்கள் அல்லது நிலுவையில் உள்ள ஆதார் விதைப்பு போன்ற ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட்டால் பணியாளர் கைமுறையாக மாற்றுவதற்கு படிவம் 13ஐ நாடலாம். தானியங்கி பரிமாற்றம் தொடங்கப்பட்டதும் இபிஎஃப் உறுப்பினர் எஸ்எம்எஸ் மற்றும் மின்னஞ்சல் அறிவிப்புகளை பெறுவார். ஒருங்கிணைக்கப்பட்ட போர்ட்டலில் தங்கள் பாஸ்புக் மூலம் பரிமாற்றம் முடிந்ததை உறுப்பினர் சரிபார்க்க வேண்டியது அவசியம். வெற்றியடைந்தால் மாற்றப்பட்ட தொகை சமீபத்திய பாஸ்புக்கில் கிரெடிட் பதிவாக பிரதிபலிக்கும். ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.